மேற்கு வங்க முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவருமான Mamata Banerjee மக்களவைத் தேர்தலில் காங்கிரசுடன் தொகுதி பங்கீடு இல்லை என்று அறிவித்துள்ளார். காங்கிரஸ் திரிணாமுல் கட்சிகள் இடையே தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக Rahul Gandhi கூறியிருந்த நிலையில் மம்தாவின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தொகுதி பங்கீடு குறித்த திரிணாமுல் காங்கிரஸ் பரிந்துரையை காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளாததால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். காங்கிரஸ் கட்சியிடமோ வேறு யாருடனோ நான் பேசவில்லை. நாங்கள் கொடுத்த பரிந்துரையை அவர்கள் நிராகரித்துவிட்டனர். எனவே தேர்தலில் தனித்து போட்டி என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் Mamata Banerjee தெரிவித்துள்ளார். Rahul Gandhi நடத்தி வரும் Bharat Jodo Nyay yatra மேற்கு வங்கத்திற்குள் வருவது பற்றிய தகவலை தனக்கு தெரிவிக்கவில்லை என்ற வருத்தத்துடன் கூறிய அவர், நான் இந்தியா கூட்டணியில் அங்கமாக இருக்கிறேன். மரியாதை நிமித்தமாக கூட எனது மாநிலத்திற்குள் வருவதை அவர்கள் தெரிவிக்கவில்லை என்றார். இந்தியா கூட்டணியில் தொடர்வது பற்றி கருத்து கூறாத அவர், மதசார்பற்ற கட்சி என்ற முறையில் தேர்தலுக்கு பிறகு தனது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முடிவு செய்யப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேற்கு வங்கத்தில் கடந்த சில நாட்களாகவே காங்கிரஸ் கட்சியும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் ஒருவரை ஒருவர் வெளிப்படையாக குற்றம் சாட்டி வருகின்றனர். காங்கிரஸ் கட்சியின் நடவடிக்கைகளில் நியாயமில்லை என்று Mamata Banerjee குற்றம் சாட்டும் நிலையில் தங்களது தயவு அவருக்கு தேவை என்று காங்கிரஸ் கட்சி பதிலளித்துள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மேற்கு வங்கத்தில் உள்ள 42 மக்களவை தொகுதிகளில் பஹ்ராம்பர், மால்டா தஷ்கின் என 2 தொகுதிகளை காங்கிரஸ் வென்றுள்ளது. இந்த தேர்தலை இடதுசாரிகளும் காங்கிரஸ் கட்சியும் மறைமுக உடன்பாட்டோடு எதிர்கொண்டன. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி 22 இடங்களில் வென்றது. முதல் முறையாக பாஜக 18 நாடாளுமன்ற தொகுதிகளை வென்றது. இந்த தேர்தலில் 2 இடங்களை காங்கிரசுக்கு ஒதுக்குவதாக திரிணாமுல் காங்கிரஸ் கூறியிருந்த நிலையில் 6 தொகுதிகளை காங்கிரஸ் கேட்பதாக தகவல்கள் கூறுகின்றன. காங்கிரசுக்கு மேற்கு வங்கத்தில் சராசரியாக 10% வாக்குகள் இருந்த நிலையில் கடந்த தேர்தலில் இது பாதியாக குறைந்துவிட்டது. அதே சமயம் திரிணாமுல் காங்கிரஸ் தனது வாக்கு வங்கியை உயர்த்தி கொண்டே வந்துள்ளது. மாநில கட்சிகளின் எண்ணிக்கையும் வலிமையும் அதிகரித்துள்ள நிலையில் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு சிரமங்கள் உருவாகின்றன. பஞ்சாப் முதலமைச்சர் பகவத் மன் அந்த மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியோடு தேர்தல் கூட்டணி இல்லை என தெரிவித்துள்ளார். ஆம் ஆத்மி கட்சி அந்த மாநிலத்தில் தனித்தே மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்கிறது. இதற்கு முன் அந்த மாநிலத்தில் நடைபெற்ற சண்டிகர் மாநகராட்சி தேர்தலில் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கூட்டணியாக எதிர்கொண்டிருந்தன. ஒரு கையை மட்டும் தட்டினால் ஓசை வருமா? தங்களால் வெல்ல முடியாத 18 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளோடு பகிர்ந்து கொள்ள திரிணாமுல் முன்வர வேண்டும் என காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற கொறடா மாணிக்கம் தாக்கூர் கூறுகிறார். மேலும் அவர், கூட்டணி என்றால் என்ன? ஒன்றாக இருப்பதுதானே. காங்கிரஸ் வெற்றி பெற்ற 2 இடங்களை தவிர மற்ற 40 இடங்களையும் திரிணாமுல் ஜெயிக்கவில்லையே என்று கேள்வியும் எழுப்பியுள்ளார்.
இப்படி இருக்க இந்தியா கூட்டணியின் நிலை தமிழ்நாட்டில் என்னவாக இருக்கிறது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதற்கு பதிலளிக்குமாறு தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியுடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை வரும் 28ஆம் தேதி நடைபெறுகிறது. அடுத்த நாட்களில் பிற கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றும் TR Balu தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியா கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் அனைத்தும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 36% மட்டுமே பாஜக பெற்றிருந்தது. எனவே இந்த முறை இந்தியா கூட்டணி வெல்வதற்கான அனைத்து வாய்ப்புகளும் உள்ளன. எனவே கூட்டணி கட்சிகள் தங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்றார். அதேபோல் மாணிக்கம் தாக்கூர் தெரிவிக்கையில், திமுகவுடனான கூட்டணி மிக சுமூகமாக இருக்கிறது. இரு கட்சிகளுக்கும் இடையிலான கூட்டணி பிரச்சினைகள் சில தசாப்தங்களுக்கு முன் இருந்தன. ஆனால் தற்போது பல காலமாக நல்ல புரிதலுடன் இந்த கூட்டணி இருந்து வருகிறது. இந்த தேர்தல் காங்கிரசுக்கு முக்கியமான தேர்தல். இந்தியா கூட்டணி காங்கிரசுக்கு முக்கியமானது என்றார். காங்கிரஸ் கட்சி வலிமையாக இருந்தால்தான் தேர்தலுக்கு பின் மதசார்பற்ற கட்சிகளின் கூட்டணி சாத்தியமாகும். வேறு விதமான புரிதல்களும் ஏற்படலாம் என்றும் பலவிதமான விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன.